அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலை நம்ம பார்க்க போகிறது, நமக்கு இந்த மாதம், அதாவது ஆனி மாதம் நமக்கு வந்து இருபத்தி ஆறாம் தேதி ஜூலை பத்தாம் தேதி நமக்கு ஆனி மாத பௌர்ணமி என்பது வருது. பொதுவாக பௌர்ணமி வந்து ரொம்பவே சிறப்பு மிக்க நாள். மாதத்தில் ஐந்து நாட்களை பஞ்ச பருவங்கள்னு சொல்லுவாங்க. அதில் அமாவாசை, பௌர்ணமி, சங்கிரமணம், சூரிய பகவான் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்ற அந்த காலம், அதுதான் தமிழ் மாதத்தினுடைய முதல் நாள். மற்றும் தேய்பிறையில் வருகின்ற சதுர்தசி மற்றும் அஷ்டமி, இந்த ஐந்தும் பஞ்ச பருவங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாட்களில் நாம் செய்கின்ற ஸ்நான, தான, ஜப, ஓமங்கள் அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை தவிர திரிபுஷ்கர யோகங்கள், குரு புஷ்கர யோகங்கள், விதிபாதா யோகம், சர்வார்த்த சித்தி யோகம், இந்த மாதிரியான யோகங்கள் என்பதும் நமக்கு இருக்குது. இவையெல்லாம் கூட நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை தவிர நமக்கு வந்து திங்கக்கிழமையில் அமாவாசை வரும்போது, செவ்வாய்க்கிழமையில் சதுர்த்தி அல்லது சதுர்தசி வரும்போது, புதன்கிழமை அஷ்டமி வரும்போது, வியாழக்கிழமை ஏகாதசி வரும்போது, வெள்ளிக்கிழமை ரேவதி நட்சத்திரம் வரும்போது, சனிக்கிழமை பிரதோஷம் வரும்போது, ஞாயிற்றுக்கிழமை சப்தமி வரும்போது நமக்கு வந்து அந்த நாட்களில் நாம் செய்கின்ற பூஜைகள் நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். என்னால் எந்த நாள்லையும் பூஜை செய்ய முடியல, நான் வந்து நைட் டியூட்டி வேலைக்கு போகிறேன், காலையில் வந்து தூங்கிறது, மறுபடியும் எழுந்து வேலை போகணும், வீட்டு வேலைகளை பார்க்கணும் என்று சொல்பவர்கள் இந்த மாதிரி நாட்களில் ஒரு பத்து நிமிடம் நேரத்தை ஒதுக்கி நீங்கள் பூஜை பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அது ரொம்ப நிறைய பலனை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒரு பௌர்ணமி என்பது, அதாவது ஆனி மாதத்தினுடைய பௌர்ணமி நமக்கு வியாழக்கிழமையில் வருது. பொதுவாக பௌர்ணமி வியாழக்கிழமை வருவது ரொம்ப சிறப்பானது. இந்த பௌர்ணமியில் நாம் என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். குபேர பூஜையை வந்து முக்கியமாக செய்யுங்க. மாலையில் ஐந்தரை மணியில் இருந்து ஆறு மணிக்குள்ளே பண்ணுங்க. அந்த அரை மணி நேரம் முடியாதவர்கள் up to eight o'clock, எட்டு மணிக்குள்ளே நீங்கள், அதாவது five thirty to eight ஓ கிளாக்குள்ளே குபேர பூஜையை வந்து செய்து முடிச்சிடுங்க. ஒவ்வொரு பௌர்ணமியும் குபேர பூஜை செய்வது, ஒவ்வொரு அமாவாசையன்றும் குபேர பூஜையை செய்வது, மாதத்தில் வருகின்ற பூசம் நட்சத்திரமன்று குபேர பூஜையை செய்வது, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செய்வது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான்கு வியாழக்கிழமைகள் ஒரு அமாவாசை, ஒரு பௌர்ணமி பூச நட்சத்திரம். மொத்தமாக பார்த்தோன்னா இந்த குபேர பூஜைக்கு மாதத்தில் ஏழு நாட்கள் நாம் சொல்லியிருக்கிறோம். இதை செய்தாலே குடும்பம் நல்ல ஒரு விருத்தி நிலையை என்பது ஏற்படும். குபேர பூஜையை நாற்பத்தி எட்டு நாட்கள் நாங்கள் செய்ய போகின்றோம் என்று சொல்லுகின்றவர்கள் நாளைய தினம் ஆரம்பம் செய்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்தால் கூட நிச்சயமாக கையில் பணவரவு என்பது இருக்கும். இதில் சந்தேகம் கிடையாது. அதனால் இதை செய்யலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா சத்திய நாராயண விரதம் என்பதை பண்ணுவாங்க. சத்தியமான பலன்களை தரக்கூடியவர் சத்திய நாராயண பெருமாள். அன்னவரம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அற்புதமான ஊரில் அன்னவரத்தில் இருக்கக்கூடிய அந்த பெருமாளுக்கு சத்தியநாராயண பெருமாள் என்று பெயர். அங்கு வந்து இந்த சத்தியநாராயணர் பூஜையை வந்து ரொம்ப விமர்சையாக செய்வார்கள். இந்த ஒரு வியாழக்கிழமை நீங்கள் வந்து வீட்டில் சத்தியநாராயணர் பூஜையும் செய்து கொள்ளலாம். உங்களுடைய அந்த கோரிக்கைகள், மனதில் உள்ள கோரிக்கைகள் நிச்சயமாக நிறைவேறும். இதை தவிர அந்த பௌர்ணமியில் நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா மகாலட்சுமி பூஜையை செய்வது ரொம்ப சிறப்பானது. மாலை நேரத்தில் மகாலட்சுமி பூஜையை வந்து செய்வது கூடுதல் சிறப்பானது. இப்போ நான் சொன்னேன் இல்லையா குபேர பூஜை அப்படின்னு, அதிலேயே லக்ஷ்மி குபேர பூஜை அப்படின்னு நீங்கள் ஆட் பண்ணி அந்த லக்ஷ்மி குபேர பூஜையை வந்து காலையில் தான் செய்யணும். குபேர பூஜையை மாலை செய்யணும், லக்ஷ்மி குபேர பூஜையை காலையில் செய்யணும். ஒன்றும் கிடையாது. குபேர பூஜை நாம் எப்படி பண்ணுறோமோ அதோட மகாலட்சுமி ஸ்லோகத்தையும் நாம் சொல்லிட்டு வழிபாடு செய்தோம் அப்படின்னா அது வந்து லக்ஷ்மி குபேர பூஜை ஆகிடும். இப்போ நாம் பார்க்கக்கூடிய இந்த பதிவு சொஸ்திக் ஒரு ரூபாய் வெள்ளிக்காயன் பரிகாரம். நிறைய பேர் செஞ்சுருக்கீங்க, நல்ல பலன் கிடைச்சிருக்கு. என்ன பொருள் வந்து இந்த மாதம் சேர்க்கணும் அப்படின்றத நாம் பார்க்கலாம். வந்து நீங்கள் மஞ்சள் எடுத்துக்கங்க. அதில் வந்து தயிர், புளிக்காத தயிர், அதை விட எச்சில் படாத தயிர், ஃப்ரெஷ்ஷாக பால் வாங்கி அதை காய்ச்சி உர ஊற்றி அது தயிர் ஆன பிறகு நம்ம கொஞ்சமாக எடுத்து பண்ணணும். அதுதான் வந்து புளிப்பும் இருக்காது, எச்சிலும் படாது. நாம் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுட்டு மத்தியானம் மீதி வந்து வச்சுருப்போம் இல்லையா, அதை வந்து நைட்டில் போ பண்ணுறது அப்படி பண்ணக்கூடாது. அப்போ அது எச்சில் பட்ட தயிராக மாறிவிடும். அதனால் எச்சில் படாத புளிக்காத தயிர் கொஞ்சம் எடுத்து அதில் மஞ்சள் போட்டு கலக்கி அந்த மஞ்சளும் வீட்டிலேயே அரைத்ததாக இருந்தால் சிறந்தது. முடியாதவர்கள் உங்களுடைய விருப்பம் போல் சேர்த்துக்கலாம். அது வந்து கலக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு வெற்றிலையில் சொஸ்திக்கை வந்து வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு அதற்கு பிறகு வெள்ளிக்காயன் வந்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லாதவர்கள் ஒரு ரூபாய் வச்சுக்கோங்க. இந்த ஒரு ரூபாய் வச்சு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வெள்ளிக்காயன் வாங்குகின்ற அந்த யோகத்தை இந்த பரிகாரம் ஏற்படுத்தி கொடுக்கும். பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு தட்டில் வச்சு மகாலட்சுமி பூஜை பண்ணுங்கன்னு சொன்னேன் இல்லையா, இதுலேயே நீங்கள் மகாலட்சுமி பூஜையை பண்ணலாம். மகாலட்சுமி தாயாருக்கு வாசனை நிறைந்த மலர்களை சூட்டி ரெண்டு நெய் தீபங்களை ஏற்றி வச்சு தாமரை தண்டு திரி போட்டு நெய் தீபம் ஏற்றி ஊதுவத்திகளை ஏற்றி வச்சு இந்த தட்டையும் அங்கே வச்சு மகாலட்சுமி தாயாருக்கு குங்கும அர்ச்சனையை வந்து செய்துவிட்டு பால் நைவேத்தியம் வச்சு தூபதீப ஹாரதி நைவேத்தியம் காட்டிட்டு சந்திர பகவானுக்கு எட்டு மணிக்கு மேலே அர்க்கியத்தை கொடுத்துட்டு அதற்கு பிறகு இந்த பாலை நைவேத்தியமாக அவருக்கு சமர்ப்பணம் பண்ணிவிட்டு அதற்கு பிறகு வந்து நீங்கள் இந்த எட்டு மணிக்கு மேலே செய்ய சொன்னேன் இல்லையா, அப்போ வந்து நாங்கள் மாலையிலேயே இந்த பூஜை பண்ணிவிடுவோம் அப்படின்னா நீங்கள் எப்போ பண்ணுறீங்களோ அப்போ கொண்டு போயிட்டு நீங்கள் சந்திர பகவானுக்கு ஹாரத்தி கொடுத்துட்டு இந்த தட்டை மேலே வச்சுட்டு வந்துடுங்க. மறுநாள் காலையில் வெள்ளிக்கிழமை குளிச்சுட்டு அந்த வெற்றிலையோடு சேர்ந்த வெள்ளிக்காயனோ அல்லது ஒரு ரூபாயோ அதை மடித்து கொண்டு வந்து வீட்டில் வந்து பீரோவில் வச்சுடுங்க. பழசு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த வெற்றிலையே கால்படாத இடத்துல வந்து போட்டுடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது கையில் பணம் வந்து இருக்கும். ஏதோ ஒரு வழி ஏதோ ஒரு வழின்னா அது என்ன வழின்னா தர்மமான வழி. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், அதன் மூலமாக பணம் வரும். நீங்கள் கொடுத்த பணம் வெளியில் இதுவரை வராமல் இருந்தால் அந்த பணமும் உங்களுக்கு வரும். இப்படி நல்ல ஒரு வழியில் நமக்கு பணம் என்பது வரும். நாம் உழைக்கிறோம், அதற்கு ஏற்ற வருமானம் கிடைக்கல. இந்த பரிகாரம் செய்யும்போது அதற்கு ஏற்ற வருமானம் என்பது கிடைக்கும். இப்படி நல்ல வழியில் பணம் வரும். அனைவரும் செய்து மகிழுங்கள். பத்தாம் தேதி என்று தான் நமக்கு பௌர்ணமி. அதனால் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று செய்யுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பெரியவாச்சரணம்.